பாண்டு, நான் சொன்ன செட்டில்மெண்ட் எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்காடா?
அண்ணா நடக்குதுண்ணே. அண்ணா
ஏய், ஆனா என்னடா என்னடா அமைதியா இருக்க?
அது ஒன்றும் இல்லைண்ணா, அந்த குவாரி செட்டில்மெண்ட்டுக்கு போனேன்னா அங்கே அருவாச்சின்னு போர்டு வச்சுட்டான். இது என்னன்னு அருவாச்சின்னு கிட்ட கேட்டா நீயும் உன் அண்ணனும் மூடிக்கிட்டு போங்கன்றான்.
ஏய், காளின்னு சொன்னியாடா?
ம் சொன்னண்ணே.
ஏய் காளி, இந்த காளி கிட்ட வச்சுக்கிட்டு அவன் லைஃபே காலி.
ஆ அண்ணா
பாண்டு, நம்ம ஆளுங்களை கூட்டிட்டு போய் அவன் விஷயம் என்னன்னு பாருடா.
சரிங்கண்ணே, நானே போய் அவன் கதை என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். டேய் எங்கடா இருக்கீங்க?
அண்ணா, மார்க்கெட்லண்ணா.
அங்கேயே இருங்கடா, நான் இப்போ வரேன்.
சரிங்கண்ணா.
ஆ அண்ணா அவனுங்களை ஒரு கை என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேண்ணே.
ஆ கிளம்புடா.
டேய் சீட்டை போடுறா.
அண்ணே அவங்க வந்திருக்காங்கண்ணே.
ம் வரட்டும்டா. டேய் ஜோக்கர் வந்திருக்கான்டா.
டேய் அண்ணா காசு கேட்டார்ரா.
மாமூலுக்காக வந்திருக்கான் போல இருக்கு. டேய் சில்லறையே கொடுத்து அனுப்புங்கடா.
ஏய் மாமூல் இல்லை,
ஆ ஓ அப்படின்னா உனக்கு பிச்சை எதுவும் வேணுமா?
பணம் தரப்போறியா இல்லையா?
ஏய் ம் இந்த அருவாவுக்கு வாங்குறத தவிர கொடுக்க தெரியாதுங்கிறத உங்க அண்ணன் மறந்துட்டானா என்ன? ஏய் ஒண்ணு எங்க வந்து என்ன கேக்குற?
ஏய் என் மேலேயே கை வைக்கிறியா?
அண்ணே அண்ணே என்னண்ணாச்சு?
டேய் அந்த அருவாசின்னு அருவாசின்னு விரட்டுறான்டா.
அண்ணே வாங்கண்ணே ஓடிடலாம். அண்ணே வாங்கண்ணே ஓடிடலாம். ஆ சரிண்ணே.
டேய் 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 ஓடுங்கடா. ஏய் எங்க மேலேயே கை வைக்கிறியா?
டேய், இந்த கான்ட்ராக்டர் அருவாவுக்கு கூர்மை அதிகம். உரசி பார்த்தனா கழுத்தை அறுத்துருவேன். அடுத்த முறை ஏதாவது ஆம்பளை அனுப்பி விட சொல்லு. ஆம்பளைய உன்ன மாதிரி அள்ள கைய இல்ல. டேய் வாடா, உனக்கு என்ன எப்ப வேணுமோ அப்ப. ஓகேவா? ம்
ஓகே ஓகே.
ம் எந்திரி. ஏய் ம் என்னடா, எங்கடா இருக்கீங்க?
அண்ணா, உங்க வேலையா தானே வந்திருக்கேன்.
டீல் செட் ஆயிடுச்சா?
இல்ல நான் பேசிக்கிட்டு இருக்கேன், முடிகிற மாதிரி தான் தெரியுது.
செட்டில் ஆகலைன்னா சொல்லுங்க, அருவா சீனுன்னு சொல்லுங்க.
சரிண்ணே.
ஜாக்கிரதை.
ஆ சரிண்ணா.
மச்சான், எனக்கு மூணு ஏக்கரை எப்ப தர போறீங்க?
என்ன? ஏய், எப்ப பார்த்தாலும் மூணு ஏக்கர் மூணு ஏக்கர். பா பாப்பா கிளம்பு.
வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்றீங்க, எப்ப வாங்கி தருவீங்க?
சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்காத, அதான் தரேன்னு சொன்னான்ல.
சரி மாமா, சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க, ஆனா வாங்கி தரல.
ஏய், தொந்தரவு பண்ணாத, என்ன கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்க விடு.
மச்சான், யாரோ வராங்க, யாரோ வராங்க.
ம் என்ன? ஏ மல்லி, நீ கொஞ்சம் தள்ளிப்போ.
சரிங்க மச்சான்.
தண்ணியில் இருக்கிற மீனை உயிரோட பிடிக்கணும்னா அதுக்கு இற வைக்கணும். அப்பதான் அந்த மீன் இறைக்க ஆசைப்பட்டு அதுவா வந்து கொக்கில மாட்டும். அதை பிடிச்சி உடனே இழுத்தா மீன் ஃப்ரை ஆகி தானா வந்து தட்டுல விழும்.
ஏய் அருவா சீனு,
கத்தாத. டைலாக் நல்லா இருந்தா கத்துறதுக்கு இது ஒன்னும் தேட்டர் கிடையாது. இது என்னோட சாம்ராஜ்யம்டா.
ஆஹா,
முடிஞ்ச ஆம்பளைய வர சொன்னியாம எதிரில் ஆம்பளைய பார்த்ததும் உன் நெஞ்செல்லாம் படபடக்குதோ?
டேய், ஜல்லிக்கட்டு காளையோட திமிரும் இந்த அருவா சீனுவோட பவரும் நீ எடை போடுறதுக்கு சாதாரண விஷயம் கிடையாது.
ஏய், செஞ்ச டீலிங்க்கு நேர்மையா நியாயமாறுறா, உன்னை மன்னிச்சு விட்டுற.
டேய், நேர்மையா இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் ராமன் கிடையாதுடா, ராவணன்டா, ராட்சசன்டா.
ஏய், நீ என் பொறுமையை ரொம்ப சோதிச்சிட்டு இருக்க. என் ஆத்திரத்தை வெளியே காட்டினா அப்புறம் நீ தாங்க மாட்டடா. காளி, இந்த காளி கிட்ட வச்சுக்கிட்டா அவன் லைஃபே காலி.
டேய் காளி, யோசிக்காம ஆத்திரப்பட்டா கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. ஆனா அடுத்த செகண்டே யோசிக்காம நான் உன்னை கொன்னுடுவேன்டா. ஏன்னா நான் அருவா சீனு. இப்ப நீ இருக்கிறது என்னோட சாம்ராஜ்யம். இன்னைக்கு இந்த காளி காலிடா.
பேச்சும் பேச்சும் மோதுனா நெஞ்சு வலிதான் வரும். அதே கையும் கையும் மோதும் போது ரெண்டு குத்து குத்துனா அந்த நெஞ்சுக்கே பயம் வரும்.
<laughs> அந்த பயத்தை எதிரியோட கண்ணுல பார்த்தா அந்த கிக்க வேறடா.
இதுதான் கிக்குன்றது. அது அடினா அண்ணா விடாதண்ணா, அடினா அவனை, அவனை விடாதீங்கண்ணா. அவனை ஏன் மேலேயே கை வச்சிட்டானா அவன்.
விடாதடா அவனை.
ஏய், சாவு பயம் உன் கண்ணிலேயே தெரியுதுடா. செத்த பாம்பு அடிக்கிறது என்னோட பழக்கம் இல்ல. ஓ, பொழைச்சு போடா. இனிமேலாவது மனுஷனா வாழுடா.
மச்சான், மச்சான். டேய் காளி, நில்லுடா. உன் கதைய இன்னைக்கே முடிச்சிடுறேன்.
ஏய்,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ என் பேச்ச கேளு.
மச்சான், நீங்க சும்மா இருங்க மச்சான். உங்களையே அவன் கொல்லணும்னு முடிவெடுத்துட்டான்.
எதுவும் பண்ணாத, வேண்டாம், அவனை ஒன்றும் பண்ண வேண்டாம், வேண்டாம், விட்டுரு, எதுவும் செய்யாத, நீ எதுவும் செய்ய வேண்டாம், சொன்ன கேளு, விடு.
நீங்க சும்மா இருங்க மச்சான். அவனை நான் கவனிச்சுக்கிறேன்.
அவன் நமக்கு வாழ்க்கையை கத்து கொடுத்துருக்கான், எதுவும் செய்ய வேண்டாம், சொன்ன கேளு, வேண்டாம் வேண்டாம்.
இதுதான் எனக்கு தேவை. ம் ம் வாடா பாண்டு.
எந்திரிங்க மச்சான்.